மின்சார தொழிற்சங்க நடவடிக்கை குறித்து பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோர் இன்று கருத்து தெரிவித்தனர்.
විදුලි බල මණ්ඩලයේ සේවකයන්ට තියෙන ලොකුම
மின்சார சபை ஊழியர்களுக்கு மிகப்பெரிய வேதனை என்னவென்றால் அவர்கள் ஏமாற்றப்பட்டுள்ளனர். 88, 89ஆம் ஆண்டு விளையாட்டை இனி நாம் விளையாட முடியாது. அச்சுறுத்தி கொலை செய்வதாக சிறைச்சாலையை காட்டி அல்லது போலீசாரை காட்டி வேலை செய்த காலம் தற்போது முடிவடைந்து விட்டது. அப்படி அச்சுறுத்தி அரசியல் செய்ய முடியாது. எனவே அப்படி அச்சுறுத்தி அரசியல் செய்து அரசாங்கத்தை வழிநடத்த முடியாது. நீங்கள் பிள்ளைகளை பலிகடாவாக மாற்றி உங்கள் உரிமைகளை வென்றீர்கள். இப்போது நீங்கள் இந்த தொழில்துறையினருக்கு ஆலோசனை வழங்க வந்துள்ளீர்கள்.
කරන්න ඕනේ විදිය.
අපි හැමෝම කියන
மின்சாரத்துறை மறுசீரமைக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் கூறுகின்றோம். ஆனால் 23,000 பேரின் வேலைகளை பாதுகாக்கும் வகையிலேயே அது செய்யப்பட வேண்டும். சர்வதேச நாணய நிதியத்தின் நிதிக்குழு அண்மையில் வந்தது. மறுசீரமைக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் நேரடியாக IMFக்கு கூறினோம். அதற்கு கபீர் ஹாஷிம் சாட்சி. ஆனால் 23,000 பேரின் தொழிலை பாதுகாக்கும் வகையிலேயே இது இடம்பெற வேண்டும்.
ඒ කටයුතු ඉෂ්ට සිද්ධ වෙන්නට ඕන.
ஆளும் கட்சியின் பதில் என்ன?
අපි දන්නවා පහුගිය රජයන් විසින්
முன்னைய அரசாங்கங்கள் மின்சார சபையை 12 பகுதிகளாக பிரித்து அதன் ஒரு பகுதியை தனியார்மயப்படுத்துவதற்கான ஒரு திட்டத்தை செயற்படுத்தி ஒரு சட்டத்தையும் நிறைவேற்றின. அதனை தடுக்க நாங்கள் ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வர வேண்டியிருந்தது. மேலும் 12ஆக பிரிக்கப்படவிருந்த மின்சார சபையை முழு அரசு உரிமையுடன் 5 நிறுவனங்களாக பிரிக்க ஒரு சட்டத்தை நிறைவேற்றினோம். இந்த சட்டத்தை நாங்கள் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றிய போது மின்சார சபை ஊழியர்கள் தற்போது பெறும் சலுகைகள் இந்த நிறுவனங்களுக்கு சென்ற பிறகு ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும் என சட்டத்தில் இறுதியில் கூறப்பட்டுள்ளது. எனவே இவை மீண்டும் விவாதிக்க வேண்டிய விடயங்கள் அல்ல. இவர்களின் கோரிக்கைகள் வழங்கப்பட்டால் கூடுதலாக 200 பில்லியன் ரூபாய்கள் செலவிட வேண்டியிருக்கும். இப்போது நமக்கு இருக்கும் பிரச்சனை என்னவென்றால் இலங்கையில் மின்சார கட்டணம் குறித்து தொடர்ந்தும் கருத்தாடல் இருக்கின்றது. எமது அரசாங்கத்தின் கொள்கை என்னவென்றால் ஒருபுறம் உற்பத்தி செலவினை குறைப்பதாகும், மறுபுறம் நுகர்வோருக்கு தேவையான நிவாரணத்தை வழங்குவதாகும். ஏனெனில் எமது தொழில்துறையின் வளர்ச்சி மற்றும் பொருளாதார வளர்ச்சியால் அத்தகைய மின்சார கட்டணத்தை தாங்கிக் கொள்ள முடியாது.
මෙච්චර.